வணக்கம் Tech support பண்ணுறதுக்கு இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை வாசிகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு முகாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இந்த முகாம் நடம்பு நடைபெற்றிருக்கும். இந்த டைம் வந்து சென்னையில் உள்ள பத்தொம்போது மண்டலங்களுக்குள்ள வந்து இந்த முகாம் நடக்குது. அது என்ன முகாம் அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். நம்ம பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடைபெற நட நடத்தப்படும் என அரசு அறிவித்திருந்தது. அதன் மறுபடியும் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்டத்தின் மக்கள் குறைதீர் முகாம் வந்து சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையில் பத்தொன்பது மண்டல பொது உதவியாளர் அலுவலகத்தில் வந்து எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன குறைதீர் முகாம் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கல், முக முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டத்தின் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது விநியோக கடைகளில் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளில் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இம்முகாமில் தெரிவித்தால் குறைகளை விரைந்து தீர் செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் மொத்தம் பத்து பத்தொன்பது மண்டல அலுவலகத்தில் வந்து இந்த குடும்ப அட்டைக்கு சேவை சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மக்களை வந்து கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் இந்த லொக்கேஷனில் போயிட்டு நீங்கள் வந்து அந்த முகாமத்தில் கலந்துக்கிட்டு உங்களுடைய குறை தீர்ப்பு என்னென்ன குறைகள் இருக்கோ அது கூட சொல்லி நீங்கள் உடனடியாக தீர்த்துக்கோங்க. நான் கூறிய இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you for வாட்சிங்.